தினமொரு வேதவசனம்.
சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நமது ஆண்டவரும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையிலே அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வானாதி வானங்களில் வீற்றிருக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்திலே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் கூட இந்த காலை தியானத்துக்கென்று நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். இன்றைக்கு காலையிலும் கூட எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நேராக வரக்கூடிய தேவனுடைய வார்த்தையானது சமாதானத்துடனே போ, சமாதானத்துடனே போங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்தினாலே, ஏதோ ஒரு அங்கலாய்ப்பு, ஏதோ ஒரு தவிப்பு, ஏதோ ஒரு நிந்தை, ஏதோ ஒரு அவமானம், ஏதோ ஒரு கண்ணீரின் பாதைகள், எந்த ஒரு சூழ்நிலைகள் அதற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கலாம், அல்லது அதற்குள்ளாகவே நாம் போய்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டதான நம்மை பார்த்து ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், சமாதானத்துடனே போ என்று சொல்கிறார். உங்களுக்கு சமாதானம் என்று சொன்ன என் அருள்நாதர் இயேசு சிலுவையிலே நமக்காக மரித்து கல்வாரி சிலுவையிலே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு சொன்ன வார்த்தை உங்களுக்கு சமாதானம் என்றார். அந்த சமாதானத்துடனே போங்கள் என்று நமக்கு திருவுளம் பற்றின ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கும் சமாதானத்தை தர விரும்புகிறார். ஒரு மனிதனிடத்திலே போய் நம்முடைய குறைகளை சொல்லும் பொழுது அவர்கள் ஆறுதல் தருவார்கள், தேறுதல் தருவார்கள் என்று தேடி போகும் பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய சமாதானமோ அல்லது உலகம் தரக்கூடிய சமாதானமோ கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச காலம்தான். ஆனால் நித்திய நித்திய காலமாக நிரந்தரமாக என்றென்றும் ராஜரீகமாக நமக்கு சமாதானத்தை தருகிற ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. எனவே இந்த காலை வேளையிலே சமாதானத்துடனே போங்கள். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் வாய்க்க செய்வார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட சமாதானத்துடனே போங்கள் என்று உங்களை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த திருவசனத்தை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.